சீஷயத்துவத்தின் சோதனை. ஒருமுறை ஒரு மனிதர் ஏக்நாத் மகராஜிடம் சீடத்துவம் தேடி வந்தார். அவர் மந்திரங்களையும் அறிவையும் கேட்டார். ஒரு குரு ஒரு வேண்டுகோளையோ அல்லது கண்ணீரையோ மட்டும் வைத்து ஒரு சீடனின் தகுதியை மதிப்பிடுவதில்லை. யார் வேண்டுமானாலும் உண்மையிலேயே தாகமாக இருப்பது போல் நடிக்க முடியும் என்பதை அவர் அறிவார், மேலும் அதைவிடச் சிறப்பாக. இருப்பினும், நடிப்பு தன்னை முட்டாளாக்க விடமாட்டார், அதற்கு பதிலாக தனது சீடனின் உண்மையான மதிப்பை மதிப்பிடுகிறார். சீடத்துவத்தின் உண்மையான சோதனையை அவர் அறிவார். தலைகீழான பானையில் ஊற்றப்பட்ட தண்ணீர் வீணாக்கப்படுவது போல, தகுதியற்ற மற்றும் கடினமான மனதிற்கு அறிவும் வழங்கப்படுகிறது. இந்த உண்மையின் அடிப்படையில், ஏக்நாத்ஜி அந்த மனிதனை சோதிக்க முடிவு செய்தார். அறிவைத் தேடி ஏக்நாத்ஜியிடம் வந்தவர் அவரது அண்டை வீட்டார், அவர் பெரும்பாலும் மற்றவர்கள் முன்னிலையில் அவரை கேலி செய்தார். பலர் ஏக்நாத்ஜியிடம் அடைக்கலம் தேடத் தொடங்கியபோது, அண்டை வீட்டார், மற்ற அனைவரின் முன்மாதிரியை பின்பற்றி, ஆர்வத்தால் ஏக்நாத்ஜியை அணுகினர். நிலைமையை உணர்ந்த ஏக்நாத்ஜி, அவரிடம், இன்று ஒரு நல்ல நாள் அல்ல. எதிர்காலத்தில் ஒரு சிறந்த நாளைப் பற்றி நான் உங்களுக்கு தெரிவித்து, உங்களுக்கு அறிவை வழங்குவேன் என்றார். பக்கத்து வீட்டுக்காரர், புரிந்துகொள்ளாமல், வெளியேறி ஒரு வருடம் கழித்து திரும்பினார். அவர் உண்மையிலேயே அறிவுக்காக ஏங்கியிருந்தால், அந்த ஒரு வருடத்தில் ஆயிரக்கணக்கான முறை ஏக்நாத்ஜியைச் சந்தித்திருப்பார். ஆனால் இல்லை, அவர் அவரை கேலி செய்யவும் மற்றவர்களால் தூண்டப்படவும் மட்டுமே வந்திருந்தார். இப்போது, அவரது திறமையின்மையைக் கண்டு, ஏக்நாத்ஜி, நாளை காலை 8 மணிக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு அறிவை வழங்குவேன் என்றார். மறுநாள் காலையில், ஏக்நாத்ஜி குடும்ப உறுப்பினர்களிடம் பூஜை பொருட்களை தயாரிக்கச் சொல்லி, அவற்றில் தண்ணீர் எதுவும் வைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். குறிப்பிட்ட நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் ஏக்நாத்ஜியின் வீட்டிற்கு வந்து பூஜை பொருட்களின் முன் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தார். ஏக்நாத்ஜியும் வந்து அவர் முன் அமர்ந்தார். அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்த ஏக்நாத்ஜி, இன்று இந்த மக்களுக்கு என்ன ஆயிற்று என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் ஒழுங்காக வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் கலசத்தில் தண்ணீர் எதுவும் வைக்கவில்லை என்றார்.
இப்படிச் சொல்லிவிட்டு, அவர் கலத்துடன் உள்ளேயும் வெளியேயும் நடந்து செல்லத் தொடங்கினார். அவர் மிகவும் திசைதிருப்பப்பட்டிருப்பதைக் கண்ட பக்கத்து வீட்டுக்காரர், நீங்கள் எனக்கு எப்போது மந்திரம் சொல்வீர்கள், எப்போது எனக்கு பிரசங்கம் சொல்வீர்கள்? நான் என் வயல்களுக்குச் செல்ல சீக்கிரம் ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்டார். பின்னர் ஏக்நாத்ஜி தனது ரகசியத்தை அவரிடம் வெளிப்படுத்தி, நீங்கள் இங்கு வந்து ஒரு வருடத்திற்கும் மேலாகிவிட்டது, எனக்கு பிரசங்கம் கொடுங்கள், எனக்கு மந்திரம் கொடுங்கள் என்று கத்திக் கொண்டிருந்தீர்கள். பூஜைக்கு எனக்கு தண்ணீர் தேவை என்று உங்களுக்கு தெரியவில்லையா, நான் கலத்துடன் உள்ளேயும் வெளியேயும் அலைந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு, விரைவாக வயல்களுக்குச் செல்வது பற்றி பேச முடியாதா? தாகம் இல்லாதபோது, சோம்பேறித்தனத்தால் 50 படிகள் தொலைவில் இருந்து இலவச தண்ணீரைக் கூட எடுக்க முடியாது. பிரசங்கம் பெற்ற பிறகு நீங்கள் என்ன வேலை செய்வீர்கள்? நீங்கள் என்ன வகையான பொது நலனைச் செய்ய முடியும்? உடல், பேச்சு, மனம் மற்றும் பணம் தேவைப்படும் அறிவுக்கான சேவை உங்களுக்கு சாத்தியமற்றது. இப்போதும் கூட, நீங்கள் பிரசங்கத்தைப் பெறத் தயாராக இல்லை என்று தெரிகிறது. எனவே நீங்கள் இப்போது வெளியேறலாம், அடுத்து என்ன நடக்கும் என்று பார்ப்போம். இதைச் சொல்லி ஏக்நாத்ஜி அவரை திருப்பி அனுப்பினார். இந்த கதையின் மூலம் சேவையின் முக்கியத்துவம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. குரு ஒரு சீடருக்கு ஒரு சேவை பணியை ஒதுக்கும் போது, சில சமயங்களில் ஒருவரின் மனதில், இந்த வகையான சேவை நமக்கு ஏன் வழங்கப்பட்டது? என்ற சந்தேகம் எழக்கூடும். உண்மையில், குருவின் ஒவ்வொரு வேலையும் மக்களின் நலனுக்கானது. சேவையின் மூலம் சீடன் தாகமாக இருப்பது போல் நடிக்கிறானா அல்லது உண்மையில் அறிவுத் தாகமாக இருக்கிறானா என்பதை குரு சரிபார்க்க விரும்புகிறார். குரு ஒரு சீடருக்கு ஒரு புத்தகம் எழுதும் பணியை வழங்கியபோது, எனக்கு எழுத விருப்பமில்லை என்று கூறி அதை தள்ளிப்போட்டார். சேவை பணியை வழங்குவதன் மூலம், அத்தகைய சீடர்கள் அவர்கள் உண்மையானவரா பொய்யானவரா என்பது விரைவில் வெளியே வருகிறார்கள். அடுத்த பதிவில் சிறந்த நூல்களின் உருவாக்கம் கேட்கலாம்.